ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சிறுமைப்பட்டவன்மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்குநாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. சிறுமைப்பட்டவன் என்றால் ஏழை. ஏழ்மை நிலையில் இருக்கிறவர்களை பராமரிக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையும் பொறுப்புமாக காணப்படுகிறது. ஏழை பணக்காரன் என்கிற வித்தியாசம் பார்க்கப்படுகிற இந்த மனுஷ சமுதாயத்திற்கு நடுவிலே ஏழைகளின் மேல் உண்மையான கரிசனையும் அக்கறையும் உள்ளவராக தேவன் காணப்படுகிறார். யாருக்குள்ளேயெல்லாம் ஏழைகளை குறித்த உண்மையான கரிசனையும் அக்கறையும் இருக்கிறதோ அவர்களையெல்லாம் கர்த்தரும் நேசிக்கிறார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷன் ஏழைக்கு இறங்கி ஏதாகிலும் ஒரு உதவி செய்தால் ஆண்டவர் அதை தமக்கு அவன் கடனாக கொடுத்ததாக எடுத்துக் கொள்ளுகின்றாராம். ஒரு நாளிலே அவர் அதை அவனுக்கு திரும்ப கொடுப்பாராம். எத்தனை ஆச்சரியமான காரியம்! ஆகவே ஏழைகளுக்கு இறங்குகிற நல்ல உள்ளம் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கட்டும். நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனத்தை தொடர்ந்து வருகிற வசனங்களிலே சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனாயிருந்து அவனுக்கு உதவி செய்கிறவனுக்கு ஏழு ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். முதலாவது ஆசீர்வாதம், தீங்கு நாள் வரும்பொழுது கர்த்தர் அவனை விடுவிப்பார். இரண்டாவதாக கர்த்தர் அவனை பாதுகாப்பார். மூன்றாவதாக கர்த்தர் அவனை உயிரோடை வைப்பார். நான்காவதாக அவன் பாக்கியவானாயிருப்பான். ஐந்தாவதாக அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆறாவதாக படுக்கையின் மேல் வியாதிப்பட்டிருக்கின்ற பொழுது கர்த்தர் அவனை தாங்குவார். ஏழாவதாக அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். இந்த ஏழு ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து நிறைவேறுகிறது நாம் செய்கிற ஒரே ஒரு நற்கிரியை நிமித்தமாக. அந்த நற்கிரியை தான் ஏழைகளுக்கு இறங்குவது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்களிலே எத்தனையோ ஏழைகளை பார்க்கிறோம். நம்மால் இயன்ற ஏதோ ஒரு உதவியை அவர்களுக்கு செய்வோம். அவர்கள் உள்ளம் சந்தோஷப்படும். அவர்களை படைத்த ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். நாம் கொடுத்ததை அவர் நமக்கு திரும்ப கொடுப்பார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சிறுமைப்பட்டவர்கள் மேல் நீர் சிந்தையுள்ளவராயிருக்கிறீர். அதுபோல நாங்களும் சிந்தையுள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஏழைகளுக்கு இறங்குகிற நல்ல மனதும் நல்ல தாராள உள்ளமும் எங்களுக்கு தாரும். அதன் ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.